என் அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு முக்கியமான விஷயம் நடக்க போகிறது. அதை பத்தி தான் இந்த பதிவுல சொல்ல போறேன். இரட்டை இலை சின்னத்தில் நின்று வெற்றி பெற்ற தென் மாவட்டத்தை சேர்ந்த MLA ஒருவர் டிஎம்கேவிற்கும், ஏடிஎம்கேவின் முன்னாள் அமைச்சர் ஒருவர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்திலும் இணைய பேச்சுவார்த்தை தீவிரமாக நடந்து வருவதாக பரபரப்பு தகவல் வெளியாகியுள்ளது. இப்போதே முட்டி மோத தொடங்கியுள்ளனர். யாரை பிடித்தால் MLA seat கிடைக்கும் என்று கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் வீட்டு வாசலில் ஒரு பக்கம் தவம் கிடக்க, ஒரு தரப்பினர் தொடங்கியுள்ள நிலையில், தங்களுக்கு ADMK will seat இனி கிடைக்காது என்பதை அறிந்த சிலர் dmk மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் உள்ளிட்ட மாற்றுக் கட்சிகளுக்கு செல்ல டீல் பேசிக் கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இரட்டை இலை சின்னத்தில் நின்று வெற்றி பெற்ற தென் மாவட்டத்தை சேர்ந்த MLA ஒருவர் இதுநாள் வரை ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக நின்று வருகிறார். ஆனால் இனியும் பன்னீர்செல்வத்தை நம்பினால் நட்டாறு உறுதி என்பதை உணர்ந்த அவர் admk அல்லாத மாற்றுக் கட்சிக்கு செல்ல முடிவெடுத்து அதற்கான காய் நகர்த்தல்களை கடந்த சில நாட்களாக தீவிரமாக செய்து வருகிறார். அவருடைய தற்போதைய சாய்ஸ் ஆளுங்கட்சியான டிஎம்கேவே இருக்கிறது. ஏற்கனவே திமுக தலைமைக்கு தூது அனுப்பியுள்ள அந்த தென் மாவட்ட MLA தான் கட்சியில் இணைந்த பிறகு தற்போதுதான் MLAவாக இருக்கும் தொகுதியில் திமுக சார்பில் நிற்க மட்டும் அனுமதி அளித்தால் போதும் என்று கூறி கோரிக்கையையும் முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு அனுப்பியுள்ளதாக கூறப்படுகிறது. ஏக குஷியில் இருக்கிறாராம். அதே மாதிரி பாஜகவில் இருந்து வந்து ஏடிஎம்கேவில் இணைந்து கல்வித்துறைக்கு அமைச்சராக இருந்த ஒரு முன்னாள் அமைச்சரும் மெத்த படித்த மேதாவியாக அறியப்படுபவருமான அதே மூவேந்தரில் மூன்றாவது மன்னர் வகையராவின் பெயரை தாங்கிய நிர்வாகி தனக்கு இனி ஏடிஎம்கேவில் எதிர்காலம் இல்லை என்பதை உணர்ந்து தன்னுடைய பாதையை மாற்றி பனையூருக்கு காரை விட ரெடியாகி வருகிறார் என்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள். தன்னை போன்ற அறிவாளிகளையும் ஏற்கனவே ஆட்சியில் பங்காற்றியவர்களையும் விஜய் தன்னுடன் வைத்துக் கொண்டால் அது அவருக்கு பலம்தான் என்ற ரீதியில் முக்கிய நிர்வாகியிடம் தன் பலத்தை பற்றி ஸ்லாகித்து பேசியதோடு தனக்கு புரோமோஷன் செய்யும் பணிகளையும் செய்ய முடிவெடுத்து விட்டாராம் அந்த மூவேந்தர்களின் மூன்றாம் மன்னர் வகையாரா பெயர் கொண்ட நிர்வாகி. அரசியல் களம் சூடுபிடிக்கத் தொடங்கியுள்ளது. இனி கட்சி மாறுவது, தாவுவது, குதிப்பது, குட்டிக்கரணம் அடிப்பது என எல்லாமே நடக்கத் தொடங்கும்.